ஆ, என்னது இது? ஏதோ பூத கண்ணாடி மாதிரி இருக்கு. இத வச்சு கொஞ்சம் விளையாடுவோம். என்னது இது? இந்த பூத கண்ணாடியில பார்த்தா எதுவுமே பெருசா தெரியல. ஆ, ஒருவேளை இந்த பூத கண்ணாடி வேலை செய்யலையோ? அக்கா காரி இது எதுக்கு இங்க வச்சிருக்கா? சரி, இந்த நாகதேவதையோட சிலைக்கு வச்சு பாப்போம்.
அடியே சின்ன பொண்ணு.
என்னக்கா?
அடியே குருடி அத.
ஏக்கா என்னக்கா நீ இந்த பூத கண்ணாடிக்கு போய் இப்படி கோவப்படுற?
அடியே சின்ன பொண்ணு, அத குருடி.
போக்கா, நான் தரமாட்டேன். சின்ன புள்ளையில தான் இப்படி உன் பொருள் எதையுமே கொடுக்க மாட்டேன். இத்தனை வயசு ஆயிட்டு இப்ப இந்த பூத கண்ணாடி வச்சு என்ன பண்ண போற? இது கூடமா தரமாட்டேன் எனக்கு. சின்ன வயசுல இருந்த புத்தி அப்படியே மாறவே இல்லை உனக்கு.
அடியே குடுடி.
ஹ, இந்தா. இன்னமும் ஊர் உலகத்துல இல்லாத பூத கண்ணாடி. அந்த பூத கண்ணாடியே ஒன்னுத்துக்கும் வேலை செய்யல. சரி, இந்த நாகதேவதையோட சிலைக்கு வச்சு பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள வந்து இந்த கத்து கத்துற.
என்னது நாகதேவதையோட சிலைக்கா? ஏண்டி அந்த சிலை மேலேடி வச்சு பார்த்த?
ஆ, எங்க? அதுக்குள்ளதான் நீ வந்துட்டியே.
பாத்தி, நல்ல வேலை இவ பார்க்கல போல இருக்கு.
ஆனாலும் ரொம்ப ஓவரா பண்ணாதக்கா. ஹ, இந்த வயசுலயும் பூத கண்ணாடியை வச்சு விளையாடிக்கிட்டு.
நல்ல வேலை அவ அந்த நாகதேவதையோட சிலையை பார்க்கல. இவகிட்ட பெரும் தொல்லையா இருக்கும் போல இருக்கு. முதல்ல இந்த பூத கண்ணாடியை வச்சு வள்ளியையும் பூமாரியையும் பார்க்கணும். அப்பதான் அவளுங்க பாம்பா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். நல்ல வேலைடி வள்ளி, எப்படியோ சின்ன பொண்ணு அத்தை கிட்ட பேசி மூலி அலங்காரியோட ரூம்ல என்னதான் இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாண்டி பூமாரி, அந்த மூலி அலங்காரியோட ரூம்ல தான் அந்த சிலை இருக்கு. நம்ம இப்ப நாகமணி எங்க இருக்குன்னு தான் கண்டுபிடிக்கணும்.
ஆமா வள்ளி, சக்கர உற்சவத்துக்குள்ள நம்ம நாகமணியை கண்டுபிடிச்சாகணும். அதே சமயம் மூலி அலங்காரி கிட்ட இருந்து நாகதேவதையோட சிலையையும் திருடணும். ஆமாண்டி வள்ளி, அந்த மூலி அலங்காரி கிட்ட இருந்து நாகதேவதையோட சிலையையும் நம்ம திருடணும்.
பூமாரி, அதை நம்ம பொறுமையை தாண்டி பண்ணணும். இப்பவே நம்ம நாகதேவதையோட சிலையை திருடிட்டா அந்த மூலி அலங்காரிக்கு சந்தேகம் வந்துடும்டி.
ஆமாண்டி வள்ளி, அதுவும் சரிதான். கூடிய சீக்கிரம் நம்ம நாகமணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமாண்டி பூமாரி. அது சரிடி பூமாரி, கார்த்திக் அத்தானுக்கும் எப்படியாச்சும் பழைய ஞாபகத்தை வர வைக்கணும்டி. நாகமணி நமக்கு கிடைக்கிறதுக்கு அவரோட துணையும் நமக்கு தேவைப்படும்டி.
அதெல்லாம் சரிதாண்டி. அவருக்கு எப்படிடி பழைய ஞாபகத்தை வர வைக்க முடியும்? நாகமணி கிடைச்சாலாச்சும் நாகமணியோட சக்தியை வச்சு அவருக்கு பழைய ஞாபகத்தை வர வைக்கலாம்.
இல்ல பூமாரி, எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரும்னு தோணல. நாகமணி கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுத்திருக்க முடியாது. சக்கர உற்சவத்துக்கு நேரம் நெருங்கிடுச்சு. கார்த்திக் அத்தானுக்கு ஞாபகம் வந்தாலாச்சும் அவர்கிட்ட இருந்து நமக்கு ஏதாச்சும் உதவி கிடைக்கும்.
ஆனா கார்த்திக்கு எப்படிடி பழைய ஞாபகத்தெல்லாம் வர வைக்க முடியும்?
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு பூமாரி. கார்த்திக் அத்தானோட பர்த்டே அன்னைக்கு தானே அத்தான் அந்த காட்டுல இருக்க கோவிலுக்கு போவாரு.
ஆமாண்டி வள்ளி, போன தடவை கூட நம்ம அந்த காட்டுல ஒரு பொம்பளைய பார்த்தோமே.
ஆமாண்டி பூமாரி, நம்ம கூட அந்த அம்மாவை மூலி அலங்காரியோட ஆளுன்னு நினைச்சிட்டோம்ல. அவங்க கிட்ட ஏதாவது ரகசியம் அடங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்டி.
என்னடி சொல்ற?
ஆமாம் பூமாரி, போன தடவையே அவங்க சொன்னாங்கல்ல நீ நினைச்சது எல்லாம் நடக்கும்னு. அதே மாதிரி கார்த்திக் அத்தானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க கிட்ட ஏதோ மர்மம் அடங்கி இருக்குடி. அவங்கள பார்த்தா ஏதாவது நமக்கு ஐடியா கிடைக்கும்.
ஆமாண்டி வள்ளி, அப்ப காட்டுல இருக்க அந்த கோவிலுக்கு நம்ம போனா நமக்கு ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும்.
இல்ல பூமாரி, அந்த அம்மா சொன்னாங்கல்ல கார்த்திக் அத்தானோட பர்த்டே அன்னைக்கு மட்டும்தான் அவங்க அங்க வருவாங்க.
என்னடி சொல்ற? கார்த்திக் அத்தானோட பர்த்டே அன்னைக்கு தான் வருவாங்களா?
அதாண்டி பூமாரி, நாளைக்கு கார்த்திக் அத்தான் கூட நானும் அந்த கோவிலுக்கு போக போறேன்.
ஓ, நாளைக்கு கார்த்திக் அத்தானோட பர்த்டே இல்ல,
நான் மறந்தே போயிட்டேன்டி. எனக்கே ஞாபகம் இல்லை வள்ளி, சாந்தி அக்கா தான் சொன்னாங்க. அத்தான்.
வா வள்ளி.
அத்தான் காஃபி அத்தான்.
Thank you Valli.
அத்தான் என்ன அத்தான் திரும்ப திரும்ப தேங்க்யூலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல.
ஐயோ பரவாயில்ல வள்ளி, இதுல என்ன இருக்கு?
சரிங்க அத்தான், advance happy birthday.
<laughs> Thank you Valli. பரவாயில்லையே, என்னோட பர்த்டேவெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க.
போன வருஷம் உங்கள் பர்த்டே அன்னைக்கு தானே அத்தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம்.
ஆமா இல்ல, அந்த காட்டுல இருக்க கோவில்ல வச்சு பார்த்தோமே.
ஆமாம் அத்தான்.
ஆ, அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அத்தா நாளைக்கு எப்படியும் நீங்கள் அந்த கோவிலுக்கு போவீங்கல்ல, என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா?
சரி வள்ளி வா, இதுல என்ன இருக்கு? நான் என்னோட எல்லா பர்த்டேவுக்கும் அந்த கோவிலுக்கு போவேன்.
சரிங்க அத்தான், அப்போ நாளைக்கு நானும் உங்கள் கூட வரேன். அத்தான் கூடவே கோவிலுக்கு போயிட்டு அந்த அம்மாவை பார்த்து பேசணும். அப்போதான் கார்த்திக் அத்தானோட பழைய ஜென்மத்தோட ஞாபகத்தெல்லாம் வர வைக்க ஏதாச்சும் வழி கிடைக்கும்.
என்ன வள்ளி, என்னமோ யோசிக்கிற மாதிரி இருக்கு?
ஐயோ அத்தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு பர்த்டேவுக்கு உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு யோசித்தேன்.
என்ன வள்ளி, கிஃப்ட் எல்லாம் எதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தான்.
சரி வள்ளி, நீ பெட்ல படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்.
சரிங்க அத்தான். முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரமே அத்தானுக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகத்தெல்லாம் வர வைக்கணும்.
நல்ல வேலை வள்ளி, இந்த தடவை ஹெல்ப் பண்றதுக்கு நீங்களாச்சும் இருக்கீங்க. எல்லா வருஷமும் நான் தான் ஒண்டியா இருந்துக்கிட்டு டெக்கரேஷன் பண்றது, சாப்பாடு செய்யறது எல்லாம் என் வேலை தான்.
அதான் நாங்கள் இருக்கோம் இல்லக்கா, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
ஆமா வள்ளி, சீக்கிரம் எல்லா சாப்பாடும் சமைச்சிட்டு ஹாலை வர டெக்கரேஷன் பண்ணணும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாங்க்கா.
ஏங்கா மூலி அலங்காரி அத்தை எப்பவுமே கிச்சன் பக்கம் வந்து வேலையே செய்ய மாட்டாங்களா? அட அதை ஏன் பூ மாதிரி கேட்குறேன்? எங்க அம்மா இன்ஜினியர் மாப்பிள்ளை, டாக்டர் மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளைன்னு பார்த்துச்சு. நான் தான் ஏதோ இவரை பிடிச்சிருக்குன்னு கட்டிக்கிட்டேன். ஆ தெரியாதனமா இந்த வீட்டில் மருமவளா வந்து மாட்டிக்கிட்டேன். ஏன் பூ மாதிரி சிரிக்கிற? நான் தான் ஏதோ தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டேன். வள்ளி தெரிஞ்ச வந்துல மாட்டிக்கிட்டா.
அக்கா நான் கார்த்திக் அத்தானை பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ அதுவும் சரிதான் வள்ளி, உனக்கு என்ன குறை? இந்த வள்ளியும் பூமாரியும் எங்க இருக்காளுங்கன்னு தெரியலையே. இந்த பூத கண்ணாடியை வச்சு அவளுங்களை பார்த்தா அவளுங்க பாம்பா இல்லையான்னு தெரிஞ்சிடும். கடவுளே, அவளுங்க ரெண்டு பேரும் பாம்பா மட்டும் இருந்துடவே கூடாது. ஆ அப்பதான் அவளுங்க கிட்ட இருந்து காசு பணம் எல்லாத்தையும் சுரண்டி எடுக்க முடியும். ஓஹோ, கிச்சன்ல தான் இருக்கீங்களா? இந்த பூத கண்ணாடியை வச்சு பார்ப்போம். அட ஆமா வள்ளி. பாம்பு. சரி வள்ளி, காய்கறி நறுக்கினதெல்லாம் போதும். நீயும் பூ மாதிரியும் கொஞ்சம் அந்த பலூன் எல்லாம் ஊதி வைக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டிடலாம். அடி பாவிங்களா, பாம்பு! ஐயோ யாத்தி, அப்போ அந்த வள்ளியும் பூ மாதிரியும் பாம்புங்களா? இத்தனை நாளா அந்த பாம்புக்கு கூட நம்ம பழக்கிட்டு இருந்தோமா? ஐயோ, ஒரு பாம்பையா நான் கார்த்திக்கு கட்டி வச்சேன். அடி பாவிங்களா, என்ன பழி வாங்குறதுக்கு மறு ஜென்மம் எடுத்து வந்துட்டீங்களாடி. ஐயோ, இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்? கடவுளே, குருஜி குருஜி. ஐயோ குருஜி வேற பாம்புன்னு கண்டுபிடிச்சாலும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. உடனே முதல்ல குருஜி கிட்ட போய் இதை சொல்லணும். குருஜி.
ச்சே, இந்த கார்த்திக்கு வேற இன்னைக்கு பர்த்டே வச்சே, வீட்டில் கேக்கு வேற வெட்டணும். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இல்லாம இருக்க முடியாது. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. குருஜியை வேற பார்க்கணும். என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவளுங்க வேற பாம்பங்களா இருக்காளுங்க. யாத்தி, நமக்கு உண்மை தெரியும், இவளுங்களுக்கு தெரியவே கூடாதுடா. இவளுங்களுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சுது ஒரேடியா நம்மள போட்டு தள்ளிடுவாளுங்க. சீக்கிரம் கார்த்திக்கு பர்த்டே கேக்கை வெட்டிட்டு குருஜியை போய் பார்க்கணும். அவர் தான் ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுவாரு. சீக்கிரம் இவளுங்களை போட்டு தள்ளியே ஆகணும்.
ஹாப்பி பர்த்டே அத்தா. இந்தாங்க அத்தா gift.
Thank you Valli.
Karthik தம்பி, கிஃப்டை பிரிச்சு என்ன இருக்குன்னு பாருங்க.
ஐ, டைமண்ட் ரிங்கு. வள்ளி, எதுக்கு வள்ளி இதெல்லாம்?
ஐயோ அத்தா, பர்த்டேக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும்ல, எனக்காக போட்டுக்கோங்க அத்தா.
அடி பாவி, இப்படி தானடி நகையெல்லாம் காட்டி என்னை ஏமாத்தி புட்டீங்க. இப்ப ஒண்ணுக்கு மூணு பாம்பு வந்திருக்கு வீட்டுல.
சரி வள்ளி, உனக்காக போட்டுக்கிறேன்.
இவன் வேற கொஞ்சம் கொஞ்சமா இவ பக்கம் மனசு மாறிடுவான் போல இருக்கு. சக்கரை உற்சவம் வரைக்கும் எப்படியாவது இந்த கார்த்திக்கு ஞாபகம்லாம் வராம நம்ம பக்கமே இருக்கணும்.
கார்த்திக்கு கேக்கை வெட்டுப்பா. எம்மா நேரம் தான் கேக்கையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பட்டு சட்டுன்னு வெட்டனா ரெண்டு துண்டு எழுதி வாயில போடலாம்ல. இருங்க சித்தி.
Happy birthday to you, happy birthday
Happy birthday to you, happy birthday to Karthik.
Karthik. Ah, cake வெட்டியாச்சு. முதல்ல குருஜியை போய் பார்க்கணும். அவரை பார்த்தாதான் இந்த நாகனிங்களை போட்டு தள்ளுறதுக்கான வழி கிடைக்கும். யாத்தி, இந்த வீட்டில் இருக்க ஒவ்வொரு நேரமும் பயந்துகிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு.
நல்லபடியாக கேக் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ நாமளும் கார்த்திக் அத்தான் கூட அந்த காட்டு கோவிலுக்கு போகணும்.
அடியே சாந்தி, அதான் கேக்கை வெட்டியாச்சுல, எடுத்து வச்சு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பீஸா கொடு.
ஆ சரிங்க அத்தை. சரிடா கார்த்தி, நானும் துரையும் ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் வரைக்கும் போயிட்டு வரோம்.
ஆ சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
டேய் துரை, வாடா சீக்கிரம் போவோம்.
அண்ணி, நானும் வள்ளியும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சரி கார்த்திக், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நைட்டு டின்னருக்கு தடபுடலாம் சமைச்சு வைக்கிறேன்.
சரிங்க அண்ணி. வா வள்ளி, நம்ம கிளம்பலாம்.
சரிங்க அத்தா. குருஜி குருஜி,
என்ன மொழி அலங்காரி, என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு ஓடி வர?
அது எப்படி குருஜி என் வாயில நான் சொல்லுவேன்? நீங்க சொன்ன மாதிரியே நடந்து போச்சு குருஜி.
என்ன மொழி அலங்காரி, ஒழுங்கா பேசு, என்ன நடந்துச்சு?
குருஜி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த வள்ளி, பூமாரி, அந்த குட்டி எல்லாருமே
எல்லாருமே என்ன? முழுசா சொல்லு மூலி அலங்காரி.
குருஜி எல்லாருமே பாம்புங்க தான் குருஜி. தெரியாம அவளுங்களை நம்பி காசு பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி ஏமாந்து போயிட்டேன் குருஜி.
ஆ, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அந்த வள்ளி மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு.
நான் இப்ப என்னத்தா குருஜி பண்ணுவேன்?
முதல்ல இப்படி அழறத நிப்பாட்டு.
குருஜி, இப்போ என்ன குருஜி பண்றது? என் வீட்டில் மூணு நாகினி பாம்புங்க இருக்கு. அதுவும் என்னை கொலை பண்றதுக்காக வந்திருக்கு குருஜி. இப்போ நான் என்ன குருஜி பண்ணுவேன்?
நீ எதுக்கும் பயப்படாத மூலி அலங்காரி. அந்த நாகினிங்களால இப்போதைக்கு உன்னை எதுவும் பண்ண முடியாது.
குருஜி, என்ன குருஜி சொல்றீங்க?
ஆமா மூலி அலங்காரி, அந்த நாகினிங்க உன்னை பழி வாங்குறதுக்காக மட்டும் இங்க வரல. நாகமணியையும் நாகதேவதையோட சிலையையும் தேடி வந்திருக்குங்க.
குருஜி,
நீ எதுக்கும் பயப்படாத. அந்த நாகினிங்களுக்கு நாகமணியும் நாகதேவதையோட சிலையும் கிடைக்கிற வரைக்கும் அவளுங்க உன்னை ஒன்னும் பண்ண மாட்டாளுங்க.
குருஜி என்ன குருஜி சொல்றீங்க?
ஆமா மூலி அலங்காரி, உன்னை கொன்னுட்டா நாகமணி எங்க இருக்குங்கிறது அவளுங்களுக்கு தெரியாம போயிடும்ல.
குருஜி, அப்ப அந்த பாம்புங்க என்ன எதுவும் பண்ணாதுல்ல?
அதுக்கு உத்தரவாதம் இல்ல மூலி அலங்காரி. எந்த நேரம் வேணாலும் அந்த பாம்புங்க உன்னை கொலை பண்ணலாம்.
குருஜி, என்ன குருஜி சொல்றீங்க?
பயப்படாத. அந்த நாகினிங்க நாகமணி எங்க இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த நாகினிங்களை கொலை பண்ணி ஆகணும். முக்கியமா கார்த்திக்கு போன ஜென்மத்தோட எந்த ஞாபகமும் வரக்கூடாது. ஏன்னா கார்த்திக்கு தான் நாகமணி எங்க இருக்குங்கிற உண்மை தெரியும். அவனுக்கு மட்டும் ஞாபகம் வந்துச்சு அப்புறம் நம்மளோட திட்டம் எல்லாம் வீணா போயிடும்.
குருஜி, அதுக்கு என்ன குருஜி பண்ணணும் சொல்லுங்க குருஜி. எதுவா இருந்தாலும் பண்ணலாம்.
எதுவா இருந்தாலும் பண்ணுவியா மூலி அலங்காரி?
குருஜி நீங்க சொல்லுங்க குருஜி, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். அந்த இமய மலையை பேத்துட்டு வரதுனாலும் நான் பேத்துக்கிட்டு வரேன் குருஜி.
<laughs> இமயமலையா? இமயமலைலாம் ஒன்னும் தேவையில்லை.
என்ன வேணும்னு சொல்லுங்க குருஜி, நான் செய்யறேன்.
நரபலி, நரபலி கொடுக்கணும் மூலி அலங்காரி.
நரபலியா? என்ன குருஜி சொல்றீங்க?
ஆமா மூலி அலங்காரி, அந்த நாகினிங்களை கொல்றதுக்கான சக்தியை உருவாக்கணும்னா நம்ம ஒரு நரபலி கொடுக்கணும்.
நரபலியா? ஆடா மாடா கோழியா குருஜி? எது குருஜி நரபலி கொடுக்கறது?
<laughs> ஆடு மாடா?
வேற என்ன குருஜி?
மனுஷங்களை நரபலி கொடுக்கணும் மூலி அலங்காரி.
ஆ, என்ன குருஜி சொல்றீங்க? மனுஷங்களையா?
ஆமா குருஜி, அதுவும் ஒரு பொண்ணு, சின்ன வயசுல இருக்கக்கூடிய கன்னி பொண்ணை தான் பலி கொடுக்கணும்.
கன்னி பொண்ணா?
ஆமா மூலி அலங்காரி, ரோகிணி நட்சத்திரத்துல கன்னி ராசியில இருக்கக்கூடிய கன்னி பொண்ணை தான் பலி கொடுக்கணும்.
குருஜி என்ன குருஜி என்னென்னமோ சொல்றீங்க? நீங்க சொல்லும்போது எனக்கு தலை சுத்தி மயக்கமே வருது. பொண்ணு, அதுவும் ரோகிணி நட்சத்திரம், எதை சொல்றீங்க? எங்க குருஜி நான் போய் தேடுவேன் இதெல்லாம்? ஐயோ, கொலை பண்ணணுமா?
ம், நரபலி கொடுக்கறது போய் நீ கொலைன்னு சொல்றியா?
குருஜி,
அந்த நாகினிங்களை கொன்னு நாகமணி உன் கைக்கு கிடைக்கணும்னா இந்த நரபலியை நீ கொடுத்தே ஆகணும்.
ஐயா குருஜி, அந்த பொண்ணுக்கு நான் எங்க குருஜி போவேன்? நீங்க சொல்ற பொண்ணை நான் எங்க குருஜி போய் தேடுவேன்?
நீ எங்கேயும் போய் தேட தேவையில்லை மூலி அலங்காரி. அந்த பொண்ணு உங்க வீட்லயே தான் இருக்கா.
ஆ, கு கு குரு குருஜி.
ஆமா மூலி அலங்காரி, உன்னோட பேத்தி ஜில்லு தான் அந்த பொண்ணு. அவளுக்கு தான் ரோகிணி நட்சத்திரமும் கன்னி ராசியும் இருக்கு.
கு கு குருஜி, ஐயோ ஜி ஜில்லு, ஐயோ வேண்டாம் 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 குருஜி. என் ஆசை பேத்தி ஜில்லு, ஐயோ குருஜி வேண்டாம் குருஜி வேண்டாம். நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உண்மையை மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க.
சொல்ற மருமகளே.
மருமகளா?
ஆமா வள்ளி, நான் தான் உன்னோட மாமியாரு, கார்த்திகோட உண்மையான அம்மா. பாட்டி,
<laughs> என் ஆசை பேத்தி ஜில்லு. <laughs>